எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Rusi O Rusi. இன்னைக்கு நம்ம ருசியோ ருசி சேனலில் பார்க்க போகிறது அனைத்து விதமான பாவங்களையும் போக்கி முன்னோர்களுடைய ஆசையை பரிபூர்ணமாக பெற்றுத்தரக்கூடிய இந்த தை மாதத்தினுடைய வளர்பிறை அஷ்டமியான பீஷ்மாஷ்டமியினுடைய சிறப்புகளை பற்றியும், இந்த குறிப்பிட்ட நாளன்னைக்கு நம்ம கடைபிடிக்க வேண்டிய ஒரு சில முக்கியமான விஷயங்கள் என்ன அப்படிங்கிறதுக்குண்டான அனைத்து விதமான தகவல்களையும், அதே சமயத்தில் எந்த ஒரு பாடலை நம்ம வீடுகளில் ஒலிக்க விடும் பொழுது செல்வ வளங்கள் அனைத்துமே பெருகுவதற்குண்டான அருள் கிடைக்கும் அப்படிங்கிறதுக்கு தேவைப்படக்கூடிய அனைத்து விதமான தகவல்களையும் தான் நம் இன்னைக்கு இந்த பதிவின் மூலிமா தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் எந்த ஒரு சின்ன தகவலையுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். பொதுவாக தை அமாவாசை நிறைவடைந்து வரக்கூடிய ஒன்பது தினங்களுமே ஷியாமலா நவராத்திரி அப்படின்னு சொல்லிட்டு ஷியாமலா தேவி தாயாரை வணங்குவது அப்படிங்கிறத கடைபிடிப்போம். ஒன்பது இரவுகளுமே மதுரை மீனாட்சி அம்மனுடைய திருவுருவப்படம் வீடுகளில் வைத்திருக்கிறீங்க அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த படத்தை முழுவதுமே சுத்தப்படுத்தி, அதுவும் இந்த தை வளர்பிறை அஷ்டமி நாள் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய செல்வங்கள் அனைத்துமே ஏற்கக்கூடிய நாள் அன்னைக்கு கண்டிப்பாக நீங்கள் செவ்வரளி மாலை சூடுவது அப்படிங்கிறத செய்யணும். இப்படி நீங்கள் செய்துட்டு ஷியாமலா தேவி தாயாருக்குண்டான நாமங்கள் அனைத்தையுமே சொல்வது அப்படிங்கிறத செய்துக்கலாம். சொல்ல வேண்டிய நாமங்கள் என்ன அப்படிங்கிறத நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். அதை பார்த்து படிப்பது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. இப்படி இந்த தை மாதத்தினுடைய வளர்பிறை அஷ்டமி நாளான பீஷ்மாஷ்டமி நாள் அன்னைக்கு நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பீஷ்மருக்காகவும் நம்மளுடைய முன்னோர்களுக்காகவும் தர்ப்பணம் செய்வது அப்படிங்கிறத செய்யணும். தை அமாவாசை நாளன்னைக்கு ஒருவேளை நீங்கள் திதி தர்ப்பணம் எதுவுமே தரலை அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த பீஷ்மாஷ்டமி நாளன்னைக்கு பீஷ்மருக்காகவும் முன்னோர்களுக்காகவும் தர்ப்பணம் செய்யும் பொழுது கண்டிப்பாக நம்ம செய்த பாவங்கள் அனைத்துமே நீங்கும். அதே சமயத்தில் நம்முடைய வாழ்க்கையில் அனைத்துமே சுபிக்ஷமாய் மாறுவதற்குண்டான வாய்ப்பு இருப்பதாகவும் சொல்லப்படுது. பீஷ்மருடைய உயிர் பிறந்த நாள் எது அப்படின்னு சொல்லி பார்த்தா இந்த தை மாதத்தினுடைய வளர்பிறை அஷ்டமி நாள். பீஷ்மர் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே அவர் பிரம்மச்சாரி அப்படிங்கிறதால அவருக்கு தர்ப்பணம் செய்வதற்கு வாரிசுகள் இல்லை அப்படிங்கிற காரணத்தாலேயே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம அவருக்காக தர்ப்பணம் மேற்கொள்ளும் பொழுது அவருடைய ஆசையானது நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும். பீஷ்மர் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே அவர் ஒழுக்க நெறி தவறாமல் பிரம்மச்சரிய விரதத்தை கடைபிடித்து வந்ததாலையும் அவருக்கு ஸ்ரார்த்தம் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லி வியாசர் சொன்னாலுமே பீஷ்மருடைய ஆத்மாவுக்காக இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து ஜீவராசிகளுக்குமே தர்ப்பணம் செய்யலாம் அப்படிங்கிறதையும் வலியுறுத்தியிருப்பாரு. அதனால நமக்கு பெரும் புண்ணியங்கள் கிடைப்பதாகவும் அவருடைய ஆசையானது நமக்கு பரிபூரணமாக கிடைப்பதாகவும் வியாசர் குறிப்பிட்டிருப்பாரு. இதுக்கு முன்னாடி நம்ம பதிவுகளை கேட்டிருக்கவங்களுக்கு கண்டிப்பாக தெரியும், ரத சப்தமி நாளன்னைக்கு எருக்கன் இலையை பயன்படுத்தி நம்ம தலை ஸ்நானம் மேற்கொள்ளணும் அப்படிங்கிறத சொல்லியிருந்தேன். இது எதுக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம செய்த பாவங்கள்லேருந்து விடுபடணும் அப்படின்னு சொல்லும் பொழுதும் ஏற்பட்டிருக்கக்கூடிய தோஷங்கள்லேருந்து விடுபடணும் அப்படின்னு சொல்லும் பொழுதும் இந்த குறிப்பிட்ட எருக்கன் இலை பரிகாரத்தை மேற்கொள்ளணுங்கிறத வலியுறுத்தியிருப்பேன். வாழ்க்கையில் எத்தனையோ புண்ணியங்களை செய்திருந்தாலுமே நமக்கு பக்கத்தில் நடக்கக்கூடிய அநீதியை தட்டி கேட்காம இருக்கிறோம் அப்படின்னு சொன்னாலே அதுவும் ஒரு பெரும் பாவ கணக்கில் சேர்வதா சொல்லப்படுது. அப்படி அந்த விதத்துல தான் உத்தராயண காலத்தில் மட்டும்தான் தன்னுடைய உயிர் பிரியணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படக்கூடிய பீஷ்மர் அம்பு படுகையில் இருக்கும் பொழுது உத்தராயண காலம் பிறந்தும் கூட பார்த்தீங்கன்னா தனக்கு உயிர் பிரியாம இருக்கும். இது எதனால அப்படின்னு சொல்லி வியாசர் கிட்ட கேட்கும் பொழுது வியாசர் என்ன சொல்வாருன்னு பார்த்தீங்கன்னா, உன் கண் முன்னாடி நடந்த எந்த ஒரு அநீதியுமே நீ தட்டி கேட்காம இருந்ததன் பலனாதான் இப்போ நீ இந்த கஷ்டங்களை அனுபவிக்கிற அப்படின்னு சொல்லி சொல்லும் பொழுது, சரி இதுக்கு என்னதான் தீர்வு அப்படின்னு சொல்லி பீஷ்மர் கேட்கும் பொழுது, எருக்கன் இலை இருக்கு பார்த்தீங்களா, அந்த எருக்கன் இலை அப்படிங்கிறது அனைத்து விதமான பாவங்களையும் ஈர்க்கக்கூடிய தன்மை கொண்ட இலையாக சொல்லப்படுது. அப்படி அந்த சூரிய சக்தியை நிகரான இலைகள் அனைத்தையுமே இந்த எருக்கன் இலைகளை எடுத்துட்டு வந்து பீஷ்மருக்கு ஏழு இடங்கள்ல வியாசர் வைப்பார். வைக்கும் பொழுது அவர் செய்த பாவங்கள் அனைத்தையுமே ஈர்க்கப்பட்டு மோட்சத்தை அடைவார். அப்படி அந்த மோட்சத்தை அடைந்த நாள் என்னைக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தா இந்த தை மாதத்தினுடைய வளர்பிறை அஷ்டமி. அதனாலே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த நாளை பீஷ்மாஷ்டமி அப்படின்னு சொல்லுவாங்க.
இப்படி இந்த பீஷ்மாஷ்டமி நாள் நமக்கு என்னைக்கு வருது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பிப்ரவரி ஐந்தாம் தேதி புதன்கிழமை நாளோடு சேர்ந்து வருது.
இப்படி இந்த நாளன்னைக்கு ஆண்கள் அதிகாலை நேரத்தில் சீக்கிரமாக எழுந்து தலை ஸ்நானம் செய்துட்டு தர்ப்பணம் கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லும் பொழுது பக்கத்தில் நதிக்கரைகளையோ குளக்கரைகளையோ போயிட்டு திதி தர்ப்பணம் கொடுப்பது, பீஷ்மருக்காகவும் தர்ப்பணம் கொடுப்பது அப்படிங்கிறத செய்துக்கணும். அதே மாதிரி வீடுகளுக்கு திரும்பினதுக்கு அப்புறமா பெண்கள் இந்த குறிப்பிட்ட நாளன்னைக்கு செய்யக்கூடிய ஒரு குறிப்பிட்ட செயலானது கண்டிப்பாக வீடுகளில் செல்வங்கள் அனைத்துமே பெருகுவதற்குண்டான அருளை பெற்றுத்தரும். அப்படி என்ன மாதிரியான செயலை செய்யணும்னு பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட பாடலை ஒலிக்க விடுவது இல்லை நீங்கள் பாடுவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. எதனால் இந்த குறிப்பிட்ட நாளன்னைக்கு இந்த குறிப்பிட்ட பாடலை வந்து நம்ம ஒலிக்க விடணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, பீஷ்மர் அம்பு படுக்கையில் இருக்கும் பொழுது அவர் ஒரு சில உபதேசங்கள் அனைத்துமே செய்வார். அப்படி அவர் பஞ்சபாண்டவர்களுக்கு உபதேசிக்கும் பொழுது அவர் என்ன மாதிரியான விஷயங்கள் அனைத்துமே சொல்வார் பார்த்தீங்கன்னா, நண்பர் பகைவர் அப்படிங்கிற பாகுபாடு எதுவுமே இல்லாமல் நியாயத்தினுடைய பக்கம் நின்று எப்பயுமே நீதி நியாயத்தை நிலைநாட்டணும் அப்படிங்கிற அறிவுரையை வழங்குவார். அப்போ அந்த சமயத்தில் பீஷ்மர் மகாவிஷ்ணுவை வேண்டிக்குவார். வேண்டிக்கிறதோடு மட்டும் இல்லாமல் அந்த சமயத்தில் பீஷ்மர் அருளினது தான் இந்த விஷ்ணு சகஸ்ரநாமம். அப்பொழுது மோட்சம் அளிக்கக்கூடிய உத்தராயண காலம் ஆரம்பிச்சிருச்சு அப்படிங்கிறதால பீஷ்மர் தன்னுடைய உயிர் பிரியணும் அப்படிங்கிறதையும் வேண்டிக்குவார். ஆனால் அவருக்கு அந்த நேரத்தில் உயிர் பிரியாது. அப்படி அந்த அம்பு படுக்கையில் இருந்தபடியே அருளிய இந்த விஷ்ணு சகஸ்ரநாமத்தை இந்த குறிப்பிட்ட பீஷ்மாஷ்டமி நாளைக்கு நம்ம வீடுகளில் ஒலிக்க விடும் பொழுது காலை நேரத்தில் நம்ம செய்த திதி தர்ப்பணத்தின் பலனாக செய்த பாவங்கள் அனைத்துமே நீங்கி முன்னோர்களுடைய ஆசையானது எப்படி கிடைக்குதோ அதே மாதிரி தான் இந்த குறிப்பிட்ட பாடல் நம்ம வீடுகளில் ஒலிக்கும் பொழுது அனைத்து விதமான செல்வ வளங்களும் நிறைவதற்குண்டான அருளை மகாவிஷ்ணுவும் பீஷ்மரும் சேர்ந்தே வழங்குவாங்க அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. விஷ்ணு சகஸ்ரநாமத்தை எந்த குறிப்பிட்ட நேரத்தில் ஒலிக்க விடும் பொழுது அதிகப்படியான பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா விஷ்ணு முகூர்த்தம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய நேரம், அதாவது மாலை நேரத்தில் விளக்கேற்றுறோம் பார்த்தீங்களா, அப்படி அந்த நேரத்தை தான் நம்ம விஷ்ணு முகூர்த்தம் அப்படின்னு சொல்லி அழைப்போம். அப்படி அந்த நேரத்தில் நம்ம விஷ்ணு சகஸ்ரநாமத்தை ஒலிக்க விட்டு அதே சமயத்தில் நம்ம வீடுகளில் வைத்திருக்கக்கூடிய மகாவிஷ்ணுவினுடைய திருவுருவப் படத்திற்கு துளசி இலைகள் கொண்டு அர்ச்சித்தோம் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பான பலன்கள் கிடைப்பதா நம்பப்படுது. பொதுவாக அஷ்டமி திதி நாள் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே அது பைரவருடைய வழிபாட்டுக்கு உகந்த நாள். அதுவும் இந்த வளர்பிறை அஷ்டமி அப்படின்னு சொல்லும் பொழுது நீங்கள் வீடுகளில் ஸ்வர்ணாகர்ஷண பைரவருடைய படம் வைத்திருக்கிறீங்க அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த படத்திற்கு நீங்கள் செவ்வரளி மாலை அனைத்தையுமே சூடுவது அப்படிங்கிறத செய்யணும். அதே மாதிரி வில்வ இலைகள் கிடைக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது வில்வ இலை கொண்டு அர்ச்சிப்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம். பைரவருக்குண்டான வழிபாட்டு நேரம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அந்த அஷ்டமி திதி நாளில் வரக்கூடிய ராகு கால நேரம் அப்படிங்கிறது தான் பைரவருக்கு உகந்த நேரம் அப்படிங்கிறதாலையும்
புதன்கிழமையோடு இணைந்து வரக்கூடிய வளர்பிறை அஷ்டமி நாள் அன்னைக்கு நமக்கு ராகு கால நேரம் எப்போ வருது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மதியம் பன்னெண்டுலேருந்து ஒன்றரை மணி வரைக்கும் நமக்கு ராகு கால நேரமானது இருக்குது.
நிறைய பேர் கோவில் சென்று வழிபாடு செய்யக்கூடிய வழக்கம் இருக்கும். கோவில் செல்லக்கூடியவர்கள் கோவில் சென்று வழிபாடு நேத்துமே செய்துட்டு ஆறு மணிக்கு முன்னாடி நம்ம வீட்டுக்கு வந்துட்டு நான் சொன்ன இந்த விஷ்ணு சகஸ்ரநாமத்தை ஒலிக்க விடுவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க.
குறிப்பாக கடன் பிரச்சனையானது முழுவதுமே தீரணும், செல்வ வளங்கள் அனைத்துமே நிறையணும் அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் பைரவ வழிபாடு அனைத்துமே செய்து முடிச்சுட்டு தொடர்ந்து வரக்கூடிய ஆறு மணி அப்படிங்கிற நேரத்தில் இந்த விஷ்ணு சகஸ்ரநாமத்தை ஒலிக்க விடும் பொழுது கண்டிப்பான பலன்கள் கிடைப்பதாக சொல்லப்படுது. வளர்பிறை அஷ்டமி நாட்களில் நம்ம செய்ய வேண்டிய பரிகாரத்தை பற்றின தனி விளக்கப்பதிவு நான் கூடிய விரைவில் கொடுக்குறேங்க. இந்த குறிப்பிட்ட பரிகாரமானது கண்டிப்பாக நமக்கு அனைத்து விதமான நற்பலன்களையும் பெற்றுத்தரும் அப்படிங்கிறதால பதிவு வரும் பொழுது கவனமாக பார்த்து அதுக்கு ஏற்றாற் போல செயல்படுங்க. அதே மாதிரி இந்த குறிப்பிட்ட பீஷ்மாஷ்டமி நாளன்னைக்கு நீங்கள் வழிபாடுகள் அனைத்துமே செய்வதோடு சேர்த்து உணவின்றி தவிக்கக்கூடியவர்களுக்கு உணவை வழங்குவது அப்படிங்கிறத செய்யணும். நீங்கள் வீடுகளில் சமைத்த உணவோ இல்லை வெளியிடங்களில் வாங்கி தரீங்க அப்படின்னு சொல்லும் பொழுதோ குறைந்தது நீங்கள் மூன்று பேருக்காவது அன்னதானம் மேற்கொள்வது அப்படிங்கிறத செய்துக்கோங்க.
அதுலேயும் நாளைய தினம் நீங்கள் வீடுகளில் இருந்தபடியே வழிபாடு மேற்கொள்ள போகிறீங்க அப்படின்னு சொல்லும் பொழுது கட்டாயம் வீடுகளில் துளசி இலை மற்றும் வில்வ இலை இடம்பெறுவது அப்படிங்கிறத மட்டும் உறுதிப்படுத்திக்கோங்க. பைரவருக்கு உகந்தவை அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது வில்வ இலை முக்கியமான இடத்தை பிடிக்குது. அதே போல் விஷ்ணு சகஸ்ரநாமத்தை ஒலிக்க விட்டு பெருமாளுக்கு நீங்கள் துளசி இலைகளை கொண்டு அர்ச்சனை மேற்கொள்ளும் பொழுது கண்டிப்பாக வீடுகளில் எல்லா விதமான கஷ்ட நிலையும் விலக்க பெற்று நல்ல ஒரு செல்வ செழிப்பு உண்டாவதற்குண்டான அருள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. இப்போ நம்ம இந்த பதிவின் மூலியமா தை மாதத்தினுடைய வளர்பிறை அஷ்டமியான பீஷ்மாஷ்டமியினுடைய சிறப்புகள் என்ன, இந்த பீஷ்மாஷ்டமி நாளின் பொழுது எந்த குறித்த நேரத்தில் எந்த ஒரு பாடலை ஒலிக்கிவிடும் பொழுது வீடுகளில் செல்வமழையானது பொழியும் அப்படிங்கிறதுக்குண்டான அனைத்து விதமான தகவல்கள் எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டோம். கட்டாயம் இந்த பதிவு அனைவருக்குமே பயனுள்ளதாக அமைந்திருக்கும்னு சொல்லி நினைக்கிறேன். அப்படி பயனுள்ளதாக இருக்கக்கூடிய பட்சத்தில் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் தவறாமல் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இந்த தகவல்கள் அனைத்தையுமே பார்த்து பயன்பெறட்டும். நம்ம சேனலில் வரக்கூடிய பதிவுகளை இதுதான் முதல் முறை பார்க்கக்கூடிய அன்பர்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். இந்த பதிவை நான் இதோடு இங்கே நிறைவு செய்கிறேங்க. நாளைக்கு மறுபடியும் ஒரு பயனுள்ள பதிவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.